வணக்கம். நம்ம இன்னைக்கு பேச போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, மருத்துவர் ஐயாவின் அறிக்கை, மிக முக்கியமான அறிக்கை, எதிர்கால இளைஞர்களுக்கான வாழ்வாதாரம் பற்றிய ஒரு அறிக்கை இது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வேலைவாய்ப்பு. வேலைவாய்ப்பு என்பது இங்கே இருக்கும் தமிழகத்தில் வேலைக்காக காத்திருக்கும் பட்டியல், ரைட்? பட்டியலில் வந்து 60 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட சூழலில் தமிழக அரசு 2025க்கான முன்னறிவிப்பாக ஒரு 10,000 சொச்சம் பணியிடங்களை மட்டுமே அறிவிக்க கொடுத்துருக்கிறது. அது வந்து மலைக்கும் மடுவுக்குமான வித்தியாசம். யானை பசிக்கு சோளப்பொரியா அப்படிங்கிற மாதிரி 60 லட்சம் பேர் இருக்கிற இடத்துல வெறும் 10,000 பேருக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது மிக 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 சிறியது. இதுதான் யானை பசிக்கு சோளப்பொரிங்கிற மாதிரி ஒரு ஒரு உவமையாக ஒப்பிடலாம் இந்த இடத்துல. இது வந்து பார்த்திங்கன்னா, இது ரொம்ப பெரிய சமூக அநீதின்னே சொல்லலாம். ஏன்னு கேட்டால், இன்றைக்கி 60 லட்சம் பேர் வேலைக்காக காத்திருக்கிறார்கள். குறைந்தபட்சம் ஒரு 3-4 லட்சம் பேராவது இந்த அரசு தேர்வாணைய போட்டித் தேர்வுகளுக்காக தங்களை தயார்படுத்தி வருகின்றனர் இளைஞர்கள். திமுக தனது தேர்தல் அறிக்கையில் சொன்னது போல 2 லட்சம் பின்னடைவு பணிகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் நிறைவேற்றுவேன் என்று சொன்னவர்கள் இதுவரை 35,000 மட்டுமே பணியை நிரப்பியுள்ளனர். ஒரு 2 லட்சம் எங்கே, 35,000 எங்கே? ஒரு 20% கூட நம்ம இருக்கிற காலி பணியிடங்களில் 20% கூட நிரப்பாத அந்த அரசு பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட 2025இல் குறைந்தபட்சம் ஒரு 50,000 பேராவது பணி வாய்ப்பினை பெறுவர் என்பது போன்ற எதிர்பார்ப்புடன் இருந்த இளைஞர்களுக்கு இது பெரிய ஏமாற்றம். இந்த ஏமாற்றம் மிகவும் அநீதியானது. ஏன்னா வந்து ஒவ்வொரு போட்டித் தேர்வாளர்களும் தங்களது வாழ்க்கையை பணயம் வைத்து படித்து வருகின்றனர். 5 வருஷம், 6 வருஷம், 10 வருஷம் இந்த போட்டித் தேர்வுகளுக்காக தங்களது அனைத்து விஷயங்களையும் தியாகம் செய்துவிட்டு இன்று போட்டித் தேர்வுகளுக்காக பயின்று வருகின்றனர். அவர்களின் எதிர்காலம் இது போன்ற கண்துடைப்பு நாடகங்களினால், 60 லட்சம் பேர் வேலை கேட்டுட்டு இருக்கிற இடத்துல 4 லட்சம் பேருக்கு மேலாக போட்டித் தேர்வுகளுக்காக தங்களை தயார்படுத்தி கொண்டு வரும் சூழலில், அதே நேரத்தில் 2 லட்சத்திற்கு மேலான காலி பணியிடங்கள் அரசின் பக்கம் இருக்கும் அதே சூழலில் வெறும் 10,000 என்பது ஏற்க முடியாத ஒரு அறிவிப்பு. இது பற்றி அரசு சிந்திக்க வேண்டும். அரசு தக்க நடவடிக்கை எடுத்து அதிகப்படியான வாய்ப்பினை பின்னடைவு பணிகள் அனைத்தையும் நிறைவேற்றும்படி இந்த காணொலியின் மூலம் கேட்டுக்கொள்கின்றேன். மருத்துவர் ஐயா அவர்களின் அறிக்கையின் வாயிலாக. நன்றி, வணக்கம்.